எல்லாருக்கும் வணக்கம். இதனால் கூட கலாத்தியர் 5ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்திலே பவுல் இப்படி சொல்லுகிறார், கிறிஸ்து இயேசுவினிடத்தில் விருத்த சேதனமும் விருத்த சேதனம் இல்லாமையும் ஒன்றும் உதவாது, அன்பினாலே கிரியை செய்கிற விசுவாசமே உதவும் என்று சொல்லி இங்கே இந்த வசனம் சொல்லுகிறது. இன்னைக்கு இந்த வசனத்தை நம்ம என்ன பார்க்க போறோம்னா, கிறிஸ்து இயேசுவினிடத்தில் எப்படிப்பட்ட அப்ரோச் ஒரு விசுவாசிக்கு இருக்க வேண்டும். இன்னைக்கு ரெண்டு விதமாக விசுவாசிகள் இருக்கிறாங்க, கிறிஸ்தவர்கள் இருக்கிறாங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா அவர் மீது இருக்கிற அன்பினாலே அவருக்காக காரியங்களை செய்கிறாங்க. இன்னொன்று வந்து அவர் மீது இருக்கிற பயத்தினாலே அவருக்காக காரியங்களை செய்கிறாங்க. ஆனால் பவுல் இந்த வசனத்தை என்ன சொல்றாருன்னா, கிறிஸ்து இயேசுவிடத்துல எந்த அப்ரோச் உதவும்னு சொல்றாரு பார்த்தீங்கன்னா, அன்பினாலே கிரியை செய்கிற விசுவாசமே உதவும் என்று சொல்லி பவுல் இங்கே சொல்லுகிறார். இப்போ அன்பினாலே கிரியை செய்வது தான் ஆண்டவருக்கு ஏற்ற ஒரு கிரியாக இருக்குது சொல்லி நான் பார்க்குறோம். இப்போ அன்பினாலே எப்படி நம்ம அன்பினாலே கிரியை செய்ய முடியும்? அந்த அன்பை நாம் அறிந்து கொள்ளும் போதுதான், அதாவது அவர் என்ன செய்திருக்கிறார், இயேசு கிறிஸ்து மூலமாக பிதா நமக்கு என்ன செய்திருக்கிறார், இந்த இயேசுவாகிய குமாரனை தந்து அவர் நம்மை அன்பு கூர்ந்திருக்கிறார். அவர் மூலமாக நமக்கு ரட்சிப்பை ஏற்படுத்தி இலவசமான ரட்சிப்பை நித்திய ஜீவனையும் தந்து அவரோடு கூட மற்ற எல்லாவற்றையும் தந்து எவ்வளவாய் நம்மை அன்பு கூர்ந்தாரே, அந்த அன்பினாலே நாம் நிறைந்து அந்த அன்பினாலே நமக்குள்ள அவர் மீது விசுவாசம் உண்டாகி அந்த விசுவாசத்தினாலே நாம் செய்கிற கிரியைகளை தான் கிறிஸ்துவிடத்தில் உதவுவதை தவிர சட்ட திட்டங்களினாலே பிரமாணங்களினாலே, விருத்த சேதனம் மேலே சொல்றார், பிரமாணங்களுக்கு நாம கீழ்பட்டிருந்தால் பிரமாணத்தை தேவனிடத்திலிருந்து நீதியை பெற வேண்டும் என்று, தேவனிடத்திலிருந்து தேவன் கொடுக்கிற நீதி அடைய வேண்டும் என்று சொல்லி அந்த பிரமாணங்களை நம்ம கை கொண்டோம் என்றால் அது உதவாதுன்னு மேலே சொல்றார். நீங்கள் வாசி பார்த்தீங்கன்னா மேலே இருக்கிற அந்த 5, 4 வசனம் பார்த்தீங்கன்னா, பிரமாணத்துக்கு கீழ்பட்டிருந்தால் நீங்கள் கிருபை விட்டு விலகி சாபத்துக்கு உட்பட்டிருக்கிறீங்களாம் சொல்றார். அப்போது நம்ம சட்டத்திட்டங்கள் கட்டளைகள் இதனால நம்ம பயந்து இதை செய்தாதான் ஆசீர்வாதம், இதை செய்தால் தான் நமக்கு சுகம், செய்தால் தான் நமக்கு நன்மை, இல்லாவிட்டால் நம்ம ஆண்டவர் நமக்கு தீமை தருவார், நமக்கு நரகத்தை தருவார், நமக்கு தீமை செய்வார் இப்படி சொல்லி அவர் மீது இருக்கிற ஒரு பயத்தை உண்டாக்குற காரியங்களை கேட்டு, சட்டத்திட்டங்களுக்கு டூஸ் அண்ட் டோன்ஸை கேட்டு அதன் மூலமாக பயந்து அதற்காக அந்த பயத்தினால் உண்டாகிற ஒரு விசுவாசனால் அதனால செய்கிற கிரியை அவரிடத்தில் உதவாது. தேவன் மீது இருக்கிற அன்பினாலே அவர் எவ்வளவாய் நம்மை அன்பு கூர்ந்திருக்கிறார் என்ற அந்த அன்பினால் உண்டாகிற கிரியை தான் கிறிஸ்தியேசுவுக்கு உதவும் சொல்லி பார்க்குறோம். அப்போ பாருங்க, இதுக்கு நல்ல உதாரணம் பார்க்கணும்னா நீங்கள் பழைய பாட்டில் சிருஷ்டிப்புக்கு போய் பார்த்தீங்கன்னா முதல் முதல்ல பாருங்க, இன்னைக்கு நிறைய சட்டத்திட்டங்கள் இருக்குது, நிறைய இது டூஸ் அண்ட் டோன்ஸ்லாம் இருக்குது. அன்றைக்கி ஒன்று தான் இருந்துச்சு. அந்த ஒன்றை எப்படி அவங்க அப்ரோச் பண்ணாங்கிறத பார்த்தாலே நம்ம புரிஞ்சுக்கலாம். பாருங்க, அந்த ஒன்றை வச்சே ஆண்டவர் சொல்றார். ஆண்டவர் மனிதனத்தில் அந்த ஒன்று தான் கொடுக்குறாரு. என்னன்னா, ஆதாம் ஏவாளை அவர் படைத்து அவனுக்காக 6 நாட்கள் எல்லாவற்றையும் படைத்து ஏதேன் தோட்டத்திலே அந்த ஆதாமை வேலை வைத்து ஒரு கனியை மாத்திரம் புசிக்க வேணாம் என்று சொல்லி சொல்லி அவரை அங்கே வைக்கிறார். 6 நாள் அவரை செய்த அந்த நன்மை, அந்த அன்பை அவர்கள் எண்ணாமல் இந்த ஒரு கனியை புசித்தால் சாவீர்கள் என்று சொன்ன அந்த காரியத்திலே அவங்க ஃபோக்கஸாக இருந்திருப்பாங்கன்னு சொல்லி நான் நினைக்கிறேன். ஏன்னா அது தெளிவாங்க இல்லை. ஆனால் பாருங்க, எப்போ பார்த்தாலும் அந்த ஒரு கனியை நம்ம புசிக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு, அது பார்க்கறதுக்கு அழகாக இருக்குது, புசிக்கு நல்லா இருக்கும் பொழுது, எல்லா விருட்சமும் அப்படிதான் இருக்குது. ஆனால் அது ஒன்று சாப்பிட வேணாம்னு சொன்னதுனால அதன் மீது ஏவாளுக்கும் ஆதாமுக்கும் ஃபோக்கஸ் அதிகமாக இருக்குது போல தோணுது. ஏன்னா பார்த்தீங்கன்னா இரவு போல அதே இதை சாப்பிடக்கூடாது, சாப்பிடக்கூடாது, சாப்பிட்டா சாவும், இதை சாப்பிட்டா சாவும் அப்படின்னு நினைச்சி அவங்க வாழ்ந்து கொண்டிருப்பாங்க. இரவு போல அதை தியானிச்சிருந்திருப்பாங்க பொழுது செய்யக்கூடாதுன்னு சொன்ன அந்த ஒரு காரியத்தை குறித்து தினந்தோறும் யோசிச்சு அப்படியே வாழ்ந்து கொண்டு இருந்திருப்பாங்க போல இருக்குது. ஏன் நான் அப்படி சொல்றேன்னா, பிசாசு அந்த நேரத்தில் அவங்க அப்படியே போதும் அதை அந்த மரத்தை பார்க்கும் போதெல்லாம் இதை சாப்பிடக்கூடாது, சாப்பிட்டா சாவோம், இதை சாப்பிட்டா நாம் சாவோம் என்று சொல்லி அதையே தியானித்து அதனால் மனம் நிறைந்து அதை செய்யக்கூடாது செய்யக்கூடாது என்று அந்த சத்தத்தை கேட்டு அதனாலே அதையே யூகித்து அதையே சிந்தித்து கொண்டு அப்படி இருந்திருப்பாங்க. ஏன் அப்படி சொல்றா, விசேஷமா ஏவாள் அப்படி அதிகமாக இருந்திருக்க கூடன்னு சொல்லி நான் யூகிக்கிறேன். ஏன் அப்படி சொல்றேன்னு பார்த்தீங்கன்னா, பிசாசு வந்து சர்ப்பத்தின் வடிவில வந்து கேட்குறான் ஏவாள் கிட்ட, நான் ஏவாள், தேவன் நான் தோட்டத்தில் இருக்கிற எந்த கனியை சாப்பிட வேணாம்னு சொல்லிட்டாரா, எதையும் சாப்பிட வேணாம்னு உங்களுக்கு சொல்லிட்டாரா ஆண்டவர் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை இல்லை, எதையும் சாப்பிட வேணாம்னு சொல்ல, எல்லாத்தையும் சாப்பிடுங்க, ஆனால் அந்த ஒரு கனியை நீங்கள் சாப்பிடாதீங்க, அதை சாப்பிடாதீங்க மாத்திரம் இல்லை, தொடவே வேணாம்னு சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லி அவ எப்படி சொல்றா பாருங்க. அவர் தொட வேணாம்னு சொல்ல, சாப்பிட வேணாம்னு தான் சொன்னாரு. ஆனால் அவர் தொட வேணாம்னு சொன்ன அந்த வார்த்தை தான் என்னத்தை வெளிப்படுத்துதுன்னா, அதை அப்படி அவர் பார்த்துருக்கிறான். அவர் வந்து சும்மா அதை சாப்பிட வேணாம்னு சொன்னாரு, ஆனால் இவர் சாப்பிட தொடவே வேணான்னா அப்போ அதை குறித்து அவர் யோசித்து கொண்டிருக்கிறா. அவர் செய்திருக்கிற காரியங்களை குறித்து யோசிக்காமல் இதை செய்யக்கூடாதுன்னு சொன்ன அந்த ஒரு காரியத்தை குறித்தே ஏவாளும் ஆதாமும் அதிகமாக இருந்திருப்பான். அதனால தான் தொடவே வேணான்னு சொல்ற அளவுக்கு அதை குறித்து அப்படி அவள் தியானித்து அதிலே மூழ்கி போயிருந்தா. செய்யக்கூடாதுன்னு சொன்ன காரியங்களை குறித்து மூழ்கி போயிருந்திருக்கிறா. ஆகவே தான் அதிலே மூழ்கி போயிருந்தனால தான் ஒருத்தன் வந்து பிசாசு வந்து இல்லை இல்லை அதை சாப்பிட்டா சாவ மாட்டீங்க, நீங்க அவரை போல ஆயிடுவீங்க, அதனால தான் தொடவே வேணாம்னு கூட சொல்லிக்கிறாரு பாருங்க. தொட வேணாம்னு சொல்றாருன்னு நீங்க யோசிச்சு பாருங்க. அதை சாப்பிட்டீங்கன்னா நீங்க அவரை போல ஆயிடுவீங்க, அதனால தான் அப்படி சொல்றான்னு உடனே இவளுக்கு எப்படி இருந்திருக்கும், இவ்வளவு நாள் அதை குறித்தே யோசிச்சு கொண்டிருக்கா, செய்யக்கூடாது செய்யக்கூடாது, சாப்பிடக்கூடாது சாப்பிடக்கூடாது, சாப்பிட்டா சாவும் சாப்பிட்டா சாவுன்னு சொல்லி அப்படிப்பட்ட எண்ணங்கள் ஓடிக்கொண்டிருக்கும் போது, அப்படிப்பட்ட சத்தங்கள் மனதில் கேட்டுக்கொண்டிருக்கிற வேலையில பிசாசு சொல்றான், நீ சாப்பிட்டா சாவ மாட்ட, நீ அவரை போல மாறிடுவ அப்படின்னு சொன்னவன அவளுக்குள்ள அது பார்வைக்கு அழகா இருக்குது, புசிப்புக்கு நல்லா இருக்குது, சாப்பிட்டா நாம் தேவனை போல ஆயிடும் சொல்லி ஜீவனத்தின் பெருமை வந்து அதை வாங்கி அவ புசித்து ஆதாமு கொடுக்குறா. ஆதாமும் அப்போ அன்பினால், தேவ அன்பினால் இருந்த அந்த மனைவியில் அன்பு கூர்ந்து அவன் என்ன பண்றான், தேவனை அன்பு கூர்ந்து மனைவியில் அன்பு கூர்ந்து அவ கொடுக்குற அந்த கனியை வாங்கி புசிச்சு ரெண்டு பேரும் பாவம் செய்கிறாங்க. இப்போ இங்கே என்ன பிரச்சனை பார்த்தீங்கன்னா, எப்படி இவங்க அந்த ஒரு காரியத்தை தேவன் செய்யக்கூடாதுன்னு சொன்ன அந்த காரியத்தை எப்படி அப்ரோச் பண்ணியிருக்கணும்? தேவன் யார்? தேவன் இவர்களை இப்போ அன்பு கூர்ந்து படைத்திருக்கிறார். ஒழுங்கின்மையும் இருள்வாயிருந்த உலகத்தை ஒழுங்காக்கி, வெறுமையாக இருந்த உலகத்தை நிறைவாக்கி, இருளாயிருந்த உலகத்திலே வெளிச்சத்தை உண்டாக்கி, பகலையும் இரவையும் இரண்டாய் பிரித்து, பகலை ஆள சூரியனும் இரவை ஆள நட்சத்திரங்களையும் சந்திரனையும் படைத்து, மனிதனுக்காக வெட்டாந்தரையை உண்டாக்கி, பூமியை உண்டாக்கி, கடலை ஜலத்தை தனியாய் பிரித்து, ஆகாய விரிவை உண்டாக்கி, புல் பூண்டுகள், மரம் செடி கொடிகள், மிருகங்கள், ஏதேன் தோட்டத்தை உண்டாக்கி, அதிலே கனி விருட்சங்களை அங்கேயே வந்து பார்வைக்கும் அழகும் புசிப்புக்கும் நல்ல நல்ல விருட்சங்கள், அநேக விருட்சங்களை எல்லாவற்றையும் அவர்களுக்காய் படைத்து, அவர்களுக்கு பொன் விளையிற பூமியை கொடுத்து, 3 நதிகள் அவர்களுக்காய் ஓடுது. இப்படி எல்லாவற்றையுமே அவர்களை படைத்து, தமது ரூபத்தின்படியும் தமது சாயல்படி அவர்களை படைத்து, தமது ஆவியினாலே தமது சுவாசத்தினால் அவர்களை படைத்தது. அவர்களை தமது சாயலாகவே தம்மை போலவே அவர் அன்பு கூர்ந்து அவர்களுக்காய் இவ்வளவாய் 6 நாட்கள் இவர்களுக்காய் எல்லாவற்றையும் செய்து, 6ஆம் நாள் கடைசியிலே அவனுக்காய் எல்லாவற்றையும் செய்த பிறகு மனிதனை அன்பு கூர்ந்து படைத்து அவனை இந்த ஏதேன் தோட்டத்தில் வைத்தா, அவர் செய்த எல்லாவற்றின் மீதும் அவன் ஃபோக்கஸை வைக்காம, செய்யக்கூடாதுன்னு சொன்ன அந்த ஒரு காரியத்தை இரவும் பகலும் தீங்கி கொண்டு, இந்த மரத்தை சாப்பிட்டா என்ன ஆகிடும், சாப்பிட்டா சாவும், இதை சாப்பிட்டா சாவுன்னு சொல்ற நேரத்தை பிசாசு வந்து சாப்பிட்டா சாக மாட்டேன்னு சொல்லும் பொழுது அதை எடுத்து சாப்பிட்டு அவர்கள் பாவம் செய்கிறாங்க. அப்ப என்ன சொல்றேன்னா, இங்க எப்படிப்பட்ட அப்ரோச்சை தேவன் எதிர்பார்த்திருக்கிறார்? தேவன் எவ்வளவாய் அன்பு கூர்ந்தார் என்று சொல்லி அந்த அன்பினாலே பகலின் குளிர்ச்சியான வேளையில் அவரிடத்தில் ஐக்கியமாகி, ஆண்டவரே நீங்க எவ்வளவு அன்பு கூர்ந்து எங்களை முது சாயலாம் துருவம் படைத்து எங்களுக்காக எல்லாவற்றையும் நீங்க சிருஷ்டி எல்லாமே எங்களுக்கு, நாங்கள் எதுக்காக கஷ்டப்பட தேவையில்ல, இதை நாங்கள் பண்படுத்தி காக்கதான் வேலை செய்யணும், பிழைப்புக்காக எந்த வேலையும் செய்ய தேவையில்ல, எல்லாமே எங்களுக்கு ஆயத்தமா இருக்குன்னு சொல்லி அந்த அன்பினாலே அவர் மீது விசுவாசம் கொண்டு அவருக்காய் அந்த ஏதேன் தோட்டத்தை பண்படுத்தி காக்கிற அந்த கிரியை செய்து வாழும்படியாய் அப்படி அவனை படைத்தால், அவன் செய்யக்கூடாது என்று சொன்ன அந்த ஒரு காரியத்தின் மீதே ஃபோக்கஸ் பண்ணி அதை செய்தால் சாவும், அதை செய்தால் சாவுன்னு சொல்லி அந்த பயத்தினாலே வாழ்ந்து கொண்டிருந்தனாலே அந்த பயத்தை பிசாசு சாதமாக்கி கொண்டு, இல்லை அதை நீங்கள் சாப்பிட்டா சாக மாட்டீங்கன்னு சொல்லி பொய்யை சொல்லி அதை விசுவாசித்து பாவம் செய்து கெட்டு போனார்கள். அப்போ இதை நம்ம இதுதான் முதல் காரியம். ஒரே ஒரு காரியம் தான் இருந்துச்சு. அந்த ஒன்றில் எப்படி அப்ரோச் பண்ணாங்க பாருங்க. அன்பினாலே அதை அப்ரோச் பண்ணாம கிரியையினாலே பயத்தினாலே அதை அப்ரோச் பண்ணதுனால பாவம் செய்தாங்க. ஆகவே தான் காலங்கள் நிறைவேறின பிறகு மனசாட்சியின் மூலமாக உடன்படிக்கை ஆபிரகாம் மூலமாக பிரமாணங்களை உண்டாக்கி பலிகளை உண்டாக்கி இப்படி அநேக காரியங்கள் நாம் பாவி என்று உணர்படி செய்து குறிப்பிட்ட காலம் நிறைவேறின பிறகு தம்முடைய ஒரே பேறான குமாரனை தந்து இந்த மனுகுலத்தை அவர் ரட்சிக்கிறார். இலவசமாய் பாவத்தின் மனிதனை ரட்சித்து அவர்களை மறுபடியும் நீதிமானாக ஆதாம் எழுந்து போன அந்த ஸ்தானத்துக்கு அவர்களை கொண்டு வந்து நீதிமானாய் பரிசுத்தவானாய் மீட்கப்பட்டவனாய் தேவன் அவர்களுக்கு எல்லாவற்றையும் ஆயத்தப்படுத்தி இவ்வளவாய் அவர்களை அன்பு கூறுகிறார். இப்பொழுது தேவன் என்ன எதிர்பார்க்கிறார்?
இந்த அன்பை எண்ணி இந்த அன்பினால் நிறைந்து நமக்காக பிதா தம்முடைய குமாரனை கொடுத்து, குமார் மூலமாக எல்லாவற்றையும் அவர் நமக்கு கொடுத்திருக்கிறார் என்று சொல்லி இந்த அன்பினாலே நிறைந்து இந்த அன்பினாலே நாம அவர் அன்பின் மீது இருக்கிற விசுவாசத்தால் நாம் செய்கிற கிரியைகளை தான் அவரிடத்தில் உதவும் சொல்லி பவுல் சொல்கிறாரு. இந்த அன்பினால் நாம் எப்படி நிறைய முடியும்? இந்த அன்பை குறித்து நாம் கேள்விப்படும் போது தான், அன்பினால் இந்த அன்பை குறித்து நாம் கேள்விப்படும் போது தான் இந்த அன்பினால் நாம் நிறைய முடியும். இந்த அன்பை குறித்து எப்படி கேள்விப்பட முடியும்? இதை குறித்த பிரசங்கங்களை கேட்கும் போது தான் நாம் இந்த அன்பை அறிந்து கொள்ள முடியும். இந்த அன்பை அறிந்து கொண்டால் தான் அதை விசுவாசிக்க முடியும், இந்த அன்பினால் நிறைய முடியும். ஆகவே இப்படிப்பட்ட சத்தியங்களை தேவன் நம்மை எவ்வளவோ அன்பு கூறுவது, தேவன் நமக்காக என்ன செய்திருக்கிறார் என்ற சத்தியங்களை நாம் கேட்கும்போது அதன் மீது இருக்கிற விசுவாசத்தினாலே, அன்பினாலே, அந்த அன்பினாலே விசுவாசம் தான், அந்த விசுவாசம் கிரியை செய்கிறது தான் தேவனுக்கு முன்பாய் பிரியமா இருக்கும் சொல்லி அவர் அதுதான் உதவும் என்று சொல்லி பவுல் சொல்ல. ஆக இன்றைக்கு இந்த வார்த்தை கேட்குற நீங்க எப்படிப்பட்ட அப்ரோச்சை கிறிஸ்துவினிடத்தில் எடுக்கிறீங்க? அவர் உங்களுக்கு என்ன செய்திருக்கிறார் என்ற அந்த அன்பினாலே நீங்கள் கிரியை செய்தால் அது அவரிடத்தில் உதவும். பயத்தினால் நீங்கள் கிரியை செய்தினால் அது உதவாது என்பதுதான் அதோடைய ஆப்போசிட்டான கருத்து. அவர் இன்றைக்கு நீங்கள் தேவன் மீது இருக்கிற அன்பினாலே, அவர் மீது இருக்கிற அன்பு உண்டாக்குற விசுவாசாலே நீங்கள் அவருக்காக கிரியை செய்யுங்க. அது கர்த்தருக்கு பிரியமா இருக்கும். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.